ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். இந்தியாவில் சாதுக்கள் மிகவும் கலவையானவர்கள் கலந்து இருக்கிறார்கள் என்பதை இப்போது நான் தெரிந்து கொள்கிறேன். பலர் நல்லவர்களாகவும் இருக்கிறார்கள், சிலர் தாக்காதவர்களாகவும் இருக்கிறார்கள். கூடவே அதிகாரம் அல்லது ஞானத்தின் கோலத்தில் அவர்கள் சத்து இல்லாதவர்கள் போலே தோன்றினாலும் மற்றவர்கள் உலக வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களாக அல்லது மிகவும் எளிதான வாழ்க்கையை தேடும் மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த மனிதர்களில் ஒருவர் என்னை அணுகி பிச்சை கேட்டு கெஞ்சுகிறார். அவர் முடி பாய் போல பின்னி இருக்கிறது. உடம்பில் நிறைய விபூதி பூசியிருக்கிறார். முகத்தை பார்க்கையில் முரட்டுத்தனமாக இருக்கிறது. அவர் ஒரு மிகவும் அருவருப்பான நிலையில் தெரிகிறார். அவரை பார்ப்பதற்கே கொஞ்சம் யோசிப்பதாக இருக்கிறது. அவரது முக்கியத்துவத்தை எதிர்க்க நான் முடிவு செய்கிறேன். எதிர்ப்பு அவரது விடாமுயற்சியை மட்டுமே அதிகரித்து விடுகிறது. கடைசியாக அவர் கேட்கும் அதிகப்படியான விலையை வைத்து மதிப்பிட வேண்டுமானால் அவர் தனது ஜெபமாலையை எனக்கு விற்க முன் வருகிறார். இது ஒரு புதிய தந்திரமாக முயற்சியாக இருக்கிறது. அவர் கேட்கும் அதிகப்படியான விலையை வைத்து மதிப்பிட வேண்டும். நான் அவரை விட்டு விலகி செல்கிறேன். சில சித்திரவதைக்கான முயற்சிகளை பகிரங்கமாக காட்டும் துறவிகள் குறைவாகவே இருக்கிறார்கள். தனது நகங்களை மிகவும் நீளமாக வளர்க்கும் வரை அதை கஷ்டப்பட்டு வைத்துக்கொள்கிறார்கள். காற்றில் ஒரு கையை உயர்த்தி தூக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுபோல பல ஆண்டுகளாக ஒற்றை காலிலே நின்று இருக்கிறார்கள். இவர்களை சேர்த்து ஒப்பிடலாம். தனது பக்கத்தில் இருக்கும் பிச்சை பாத்திரத்தில் அவர் சேகரிக்கக்கூடிய சில காசுகளை தவிர இந்த அழுக்கற்ற கண்காட்சியிலிருந்து இருவரும் என்ன பெற விரும்புகிறார்கள் என்பதை தீர்மானிப்பது எளிதல்ல. சிலர் வெளிப்படையாக ஒரு தீய சூனியத்தை மேற்கொள்வது போல் தெரிகிறது. அவர்கள் இந்தியாவில் பில்லி சூனியக்காரர்கள் மற்றும் முக்கியமான கிராமங்களில் இருக்கிறார்கள். ஒரு சிறிய கட்டணத்திற்கு அவர்கள் உங்கள் எதிரியை காயப்படுத்துவார்கள், ஒரு விரும்பத்தகாத மனைவியை விரட்டி விட்டு விடுவார்கள், அல்லது உங்கள் போட்டியாளரை மர்மமான நோயால் தாக்கி உங்கள் லட்சியத்தின் பாதையை கொடுப்பார்கள். இந்த கருப்பு மந்திரவாதிகளை பற்றிய இருண்ட மற்றும் வியக்கத்தக்க கதைகளை நிறையவே கேட்கலாம். ஆனால் அவர்களும் யோகி அல்லது ஃபக்கீர் என்ற பெயரில் இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். மிச்சம் இருப்பவர்கள் நீண்ட வருஷங்களாக உண்மையை தேடுபவர்கள். வேதனையான சுய மறுப்புக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகத்தின் வழக்கமான உலகத்திலிருந்து ஒதுங்கி வைப்பதற்கும் தங்களை தாங்களே கண்டனம் செய்யும் புனித மனிதர்களின் பண்பட்ட எச்சமாகவே இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உண்மையை தேடி சென்றுள்ளார்கள். உண்மையை அடைவது என்பது நீடித்த மகிழ்ச்சியை அடைவதே. சரியாக இல்லை தவறாக என்று தெளிவாக சொல்லும் ஒரு உள்ளுணர்வை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த தேடலை நடத்துவதற்காக இந்தியரின் ஒரே மாதிரியான மத மற்றும் உலகத்தை துறக்கும் வழியை நாம் கேள்வி கேட்கலாம். ஆனால் அவரை அனுப்பும் தூண்டுதல் கேள்வி கேட்க முடியாது. மேற்கத்திய நாடுகளில் உள்ள சராசரி மனிதனுக்கு அத்தகைய தேடுதலுக்கு நேரமே இல்லை. அந்த அலட்சிய மனநிலையை ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு ஒரு நல்ல சாக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் தவறு செய்தால் அவர் ஒரு முழு கண்டத்துடன் இணைந்து தவறு செய்கிறார் என்பது அவருக்கு தெரியும். ஏனெனில் இந்த சந்தேக யுகம் உண்மையை தேடுவதை ஒரு அற்பமாக கருதுகிறது. அதே நேரத்தில் நமது சிறந்த தருணங்கள் வெளிப்படுத்தும் விஷயங்களை தீவிரமாக பின்தொடர்வதில் அதன் சொந்த சக்தியை செலவிடுகிறது. எப்படியோ வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை தேடுவதில் தங்கள் வாழ்க்கையை செலவிடும் ஒரு சிலரே கடந்து செல்லும் நேரத்தின் பிரச்சனைகளை குறித்து சரியான கருத்துக்களை உருவாக்க அதிக வாய்ப்புள்ளது என்பது நமக்கு ஒருபோதும் தோன்றாது. ஒரு டஜன் வெவ்வேறு நலன்களுக்காக தங்கள் சக்தியை செலவழித்து உண்மையை கண்டுபிடிப்பது குறித்து ஒரு சிந்தனை கூட செலுத்தாதவர்கள் நிறையவே இருக்கிறார்கள். ஒரு மேற்கத்தியர் ஒருமுறை பஞ்சாப் சமவெளியில் என்னுடையது அல்லாத வேறொரு பணியில் இறங்கினார். ஆனால் அவர் அங்கு சந்தித்த சில மக்கள் அவரை எதிர்பாராத ஒரு தொடுகோட்டில் தாக்கும்படி செய்தனர். அவர் தனது முதன்மை நோக்கத்தை மறக்கும் அளவுக்கு ஆபத்தான முறையில் நெருங்கினார். மகா அலெக்சாண்டர் தனது செங்கோலின் கீழ் வைக்க தனது சொந்த நிலத்தை விட பரந்த நிலத்தை தேடி சென்றார். அவர் ஒரு சிப்பாயாக வந்தார். ஆனால் அவர் ஒரு தத்துவ ஞானியாக மாறினார் என்று தோன்றியது. பனிக்கட்டி மலைகள் மற்றும் வறண்ட பாலைவனங்கள் வழியாக தனது தேரை வீட்டிற்கு ஓட்டிச் சென்றபோது அலெக்சாண்டரின் மூளையில் ஓடிய எண்ணங்களை பற்றி நான் அடிக்கடி நினைத்து பார்க்கிறேன். அவர் சந்தித்த முனிவர்கள் மற்றும் யோகிகளின் மயக்கத்தில் விழுந்து ஒரே நேரத்தில் பல நாட்கள் அவர்களை ஆர்வத்துடன் கேள்வி கேட்டு உள்ளார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம போட்டு.